பயன்பெறுவார்கள் என்று சட்டத்தை நிலைத்து காட்டினார் அண்ணன் edapadiyar அவர்கள். அப்படியா செய்தும் காட்டி இன்றைக்கு கிட்டத்தட்ட 4000 பிள்ளைகள் இந்த அகாடமிக் இயரோடு சேர்த்து 4000 பிள்ளைகள் கிட்டத்தட்ட அந்த 7.5% இதுல ஒதுக்கீடுல படிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு துரும்ப கூட துப்பி போடல. இங்க பாத்தீங்கன்னா நடுநிலை பள்ளியா இருக்கிறது மேல்நிலை பள்ளியாக்கப்படல, மேல்நிலை பள்ளியா இருக்கிறது உயர்நிலை பள்ளியாக்கப்படல. இந்த திராவிட ஆட்சியில அண்ணன் edapadiyar அவர்களின் ஆட்சி காலத்துல தொடக்க பள்ளியா இருக்கட்டும், நடுநிலை பள்ளியா இருக்கட்டும், மேல்நிலை பள்ளியா இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், அநேக வளர்ச்சிகளை அடைந்தது என்றுதான் உண்மையான விஷயம். ஆனால் இந்த திராவிட ஆட்சியில பிள்ளைகள் எல்லாம் கஞ்சா அடிமையா இருந்தோம், வழிபறி பண்றதும் கொலை செய்யறதுமா தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் எண்ணி பார்க்கணும். 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தவர் அண்ணன் edapadiyar அவர்கள். 11, ஒரு 1 2 3 இல்ல, 11 மருத்துவக் கல்லூரி அவர். ஆனா இன்னைக்கு இருக்கிற திராவிட அரசு ஒரு மருத்துவ கல்லூரி கூட கொண்டு வரல. இன்னைக்கு இந்த சிறப்பு அங்கீகாரம் பெற்றிருக்கின்ற ராணிப்பேட்டை மாவட்டத்துல ஒரு சொல்றாங்க, நாங்க மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்னு. அண்ணன் ஜி சம்பத் அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கும்போது இந்த தொகுதிக்கு கலைக்கல்லூரியை கொண்டு வந்தார். அது அடிக்கல் நாட்டி தண்டர் விட்டு அநேக நாட்கள் போராட்டம் பண்ணி தான் அவர்களே உங்கள் காந்தி என்ற சிறப்பு அந்தஸ்து பெற காரணம் என் அரசியல் ஆசான் என்பதை இந்த மாணவர் அணி கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு நமக்கு தேவையா? மக்களாகிய நீங்கள் சிந்திக்கணும். ஒரு திட்டத்தை கூட அவங்க செய்யல. அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்த உடனே அம்மா ஒரு தெய்வம் மாதிரி. படிக்கின்ற மாணவர்கள் ஒரு நாட்டுக்கு கல்வி வளம் தேவைன்னா அம்மாவுடைய காலத்துல எல்லாருக்கும் மிதிவண்டி, லேப்டாப் இப்படி எல்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் லேப்டாப் கொடுத்தாங்க. ஆனா இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. ஆனா அவங்களோட வாக்குறுதியில நாங்க ஆட்சிக்கு வந்தால் படிக்கின்ற மாணவர்களுக்கு டேப் வாங்கப்படும் கொடுத்திருக்காரு. பொய், எல்லா வாக்குறுதியுமே பொய். அவர் கொடுத்த 520 வாக்குறுதியில 5-6 வாக்குறுதி தான் செய்திருப்பார். அது இல்லாம இலவச பஸ், அந்த பஸ் எல்லாம் நல்லா ஒழுங்கா ஓடுதா? ஐயா edapadiyar இன்னைக்கு சட்டமன்றத்துல கேட்காத கேள்வியே கிடையாது. 2 மணி நேரத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்து அவங்க அலற விட்டார். ஆனா அவர் பேசுற சிடி கேட்டா 2 நிமிஷத்துல கொடுக்குறாங்க. அதுவும் டெக்னிக்கல் இஷ்யூ. நீங்களா சிந்திக்கணும். நாங்க ஆட்சிக்கு வந்தால் சட்டமன்றத்திலே வருடத்துக்கு 100 நாள் நடக்கும்னாரு. 4 வருஷத்துல 120 நாள் தான் சட்டமன்றமே நடந்திருக்குது. அப்ப எப்படி மக்கள் பிரச்சனையை பேச முடியாங்க? மக்கள் பிரச்சனையே கிடையாது. இது ஒரு சர்வாதிகார ஆட்சி. அதனாலதான் நான் சொன்னேன், ஸ்டாலின் பேச்சே தேவையில்லை, பேரே தேவையில்லை, ஹிட்லர் வச்சுக்கலாம். ஹிட்லர் தான் சர்வாதிகார ஆட்சி பண்ணார். ஆகையால நாங்கள் மக்களுக்கு எல்லாருடைய திட்டத்தை செய்துட்டோம் செய்துட்டோம் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கூட முழுமையாக செய்யவில்லை. ஆகையால இந்த 48 மாதங்கள் ஆகிவிட்டது. மக்கள் பல்வேறு அவல நிலைக்கு போயிருக்காங்க. எந்த ஒரு திட்டமே இல்லை.
சொத்து வரி, குழாய் வரி, தண்ணீர் வரி, எல்லா வரியுமே டபுள் ஆகிட்டாங்க. அதான் ஐயா edapadiyar கேட்டார் சட்டமன்றத்தில், ஏங்க 70 ஆண்டு காலமாக நடந்திருக்கிற இந்த நேரத்தில் 2011ஆம் ஆண்டு ஆட்சி கட்டிலிருந்து போகும்போது 1,14,000 கோடி கடன் இருந்தது. 2011 இருந்து 2021 வரைக்கும் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி காலத்தில், ஐயா edapadiyar ஆட்சி காலத்தில் பல்வேறு புதிய திட்டங்கள் புரட்சி தலைவர் அம்மா கொடுத்தாங்களே, விலையெல்லாம் ஆடு மாடுகள், மிக்சி, கிரைண்டர், ஃபேன், படிக்கின்ற குழந்தைகளுக்கு 16 வகையான உபகரணங்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த 16 இந்த மாதிரி பல திட்டங்களை கொடுத்து கூட நம்ம 2021 ஆட்சி கட்டிலிருந்து இறங்கும் போது 5.18 கோடி தான் கடன் இருந்தது. இன்று இந்த 4 வருஷத்துல ஆட்சி நடந்து edapadiyar ஆட்சி காலத்தோட எல்லாமே விலைவாசி ஏற்றி இன்னைக்கு ஒரு நம்ம தமிழ்நாட்டுடைய வருமானம் வந்து 1,20,000 கோடி ஒரு வருஷத்துக்கு வருது. 1,20,000 கோடி வருமானம் வரணும், 3,53,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க. நீங்க என்ன வருவாயும் ஜாஸ்தி வந்திருக்குது, கடனும் ஜாஸ்தி வந்திருக்குன்னா எப்படி தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வளம் பெற முடியும்? நீங்க எந்த திட்டத்தை செய்றீங்கன்னு கேட்டார். நாங்க 1000 ரூபாய் கொடுக்குறோமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த 1000 ரூபாய் கொடுத்து கூட 15,000 கோடி, அகவிலைப்படிக்கு 10,000 கோடி, இந்த 1,20,000 கோடி வந்தா மிச்சம் என்ன, எங்கேயா போகுது பணம் அப்படின்னு சொன்னா அவங்களால சொல்ல முடியல. திணறடிக்கிறார். இவர் கேட்கிற கேள்வி எல்லாம் இன்னைக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்களே, திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னாலே கவுந்து போயிடும், திவாலாக போகுது. இது உண்மையான சம்பவம். புள்ளி விவரத்தோட கேட்கிறார். ஒரு எதிர்கட்சியா தலைவர் இருந்தது, மக்களுக்கு என்ன நீ செய்தன்றது புள்ளி விவரத்தோட கேட்டா அதுக்கு ஒரு உதவாத தங்கம் தென்னரசு, அவன் ஒரு நிதி அமைச்சர், அவன் கேட்கிறான், அவன் சொல்றான் 2022-23 30% வாங்கணும், நாங்க 29.5% வாங்கலாம். கேட்கிற கேள்வி என்ன, உங்களுக்கு இவ்வளவு வருமானம் இருக்குது, நீங்க எப்படிடா செய்ய போறீங்க, இந்த நாட்டை எப்படிடா வளர்ச்சி பாதை கொண்டு போறீங்கன்னு சொன்னா கடன் வாங்குறதுல நான் சதவீதத்தில் கரெக்டா வாங்குறேன்றான். இதெல்லாம் உருப்புற மாதிரி அந்த அரசு. ஆகிய தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் நல்லா சிந்திக்கணும். இந்த நேரத்திலே இன்னைக்கு வந்து tamilnadu அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தான் இருக்குது. எந்த வளர்ச்சி பாதையும் கிடையாது. உயர்கல்வித்துறையில 2021க்குள்ளே ஐயா edapadiyar 2035ஆம் ஆண்டு இலக்கை எட்டிட்டார். ஆனா இன்னைக்கு tamilnadu மட்டும்தான் அதிக கடன் வாங்கியதுல முதல் மாநிலமா இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க பையன் இவங்க சேர்ந்து ஒரு குடும்ப ஆட்சி நடத்துறாங்க. ஒரு முதலமைச்சரா இருக்காங்க. சபரீசன் ஒரு முதலமைச்சர், உதயநிதி ஒரு முதலமைச்சர், துர்கா ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், இப்படி 4 முதலமைச்சர் இருக்காங்க. இன்னைக்கு சட்டம் சீர்கேடு எவ்வளவு இருக்கு பாருங்க, சந்தி சிரிக்குது, எங்க பார்த்தாலும் கஞ்சா. நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போனா டெய்லியும் 2 பேர் ரிமாண்ட் ஆகுறான், டெய்லி 5 பேர் இட்டு போறாங்க, எல்லாம் கஞ்சா கடத்தல். அப்ப எப்படி சட்டம் ஒழுங்கு இருக்கும்? இதே போல போச்சுன்னா கொலை கொள்ள தாசியாகி தான் போவே தவிர கம்மியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பே இருக்காது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஐயா edapadiyar அவர்களும் இரும்பு கரம் கொடுத்து நம்முடைய சட்டத்தை வந்து நிலைநாட்டினாங்க. நீங்க எல்லாம் சிந்திக்கணும். இன்றைக்கு இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். ஐயா edapadiyar உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு வருடத்திலே 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த ஒரே ஒரு முதலமைச்சர் ஐயா edapadiyar.
வரலாறு இருக்கிறது.
அப்படியே ஆண்டாள் அம்மையார் அவர்கள் பெருமாளை பற்றி பாடலும் தமிழில் தான் பாடியிருக்கிறார் என்பதையும் நாம் நினைவு கூற வேண்டும். ஏன் இதையெல்லாம் சொல்கின்றேன் என்றால், அப்படி தமிழ் வளர்த்த ஒரு குடும்பத்தில் ஒரு இதிகாச பெரியோர்கள் கடவுளாலும் இதிகாச பெரியோர்களாலும் எங்களுக்கு நாம் இன்று வீர வணக்க நாளை செலுத்தி வருகின்றோம். பல்வேறு மொழியில் வடபகுதியில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் நீத்து தமிழை காத்திருக்கின்றார்கள். ஆனால் குறிப்பாக ஒன்றை நாம் நினைக்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி குடும்பம் கடனில் இருக்கும் பொழுது ஒரு திரைப்படத்தை, எங்கள் தங்கம் திரைப்படத்தை நடித்து அந்த குடும்பத்தை கடனில் இருந்து மீட்ட வரலாறு. அப்பொழுது வாலி ஒரு பாடலை எழுதியிருக்கின்றார். ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்தவர் கருணாநிதி என்று மறைமுகமாக அதை எழுதியிருக்கின்றார். ஆனால் உண்மை அதல்ல, ஓடாத ரயில் முன் தான் தலை வைத்திருந்தாரே தவிர அவர் ஓடும் ரயிலில் தலை வைக்கவில்லை. அப்படி வைத்திருந்தால் கருணாநிதியின் உடல் என்ன இருக்கும், தலை என்னையா இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், நட்புக்கு ரீதியாக நட்புக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் தான் கருணாநிதி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனால் துரோகத்திற்கு எதிராக செயல்பட்டவர் தான் கருணாநிதி என்பதற்காக இதை மேற்கோள் காட்டுகின்றேன். தமிழ் என்ற வார்த்தையில் முதன்மையாக இருப்பது அம்மா. அம்மா என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக பல்வேறு நிகழ்வுகளில் ஈடுகொடுக்க முடியாத அந்த வார்த்தை, அதைத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அடிமைப்பெண் திரைப்படத்தில் அம்மா என்றால் அன்பு என்று பாடினார்கள். இப்படி தமிழை வளர்த்த ஒரு பெருமை நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சிய தலைவர்களை சாரும் தொண்டர்களை சாரும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் சுட்டிக்காட்டுகின்றேன். இன்றைய ஆட்சியாளர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றார், முத்தமிழ் அறிஞர் எங்களுடைய அப்பா என்று சொல்கின்றார். முத்தமிழ் அறிஞர் என்று சொன்னால் அவர் உலகத் தமிழ் மகாநாட்டை நடத்தி இருக்க வேண்டும். தமிழுக்காக அவர் எந்த சாதனையும் செய்யவில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உலகத் தமிழ் மகாநாட்டை நடத்தினார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உலகத் தமிழ் மகாநாட்டை நடத்தி தமிழுக்காக ஆராய்ச்சியை செய்தார். ஆனால் கருணாநிதி அவர்கள் எந்த சாதனையும் செய்யவில்லை. ஆனால் அவருடைய மகன் முத்தமிழ் அறிஞர் என்று சொல்கின்றார். அவர் எழுதுகின்ற அந்த பேனாவுக்கு கடலிலே 80 கோடியில் கருணாநிதிய பேனாவின் நினைவு சின்னமாக வைக்கின்றார். அது எவ்வளவு ஒரு போலித்தனமாக செயல்பாடு என்பதை மக்களுடைய வரிபணத்தில்
இந்த திராவிட இயக்கம் வளர்வதற்கும் தமிழ் வளர்வதற்கும் உதாரணமாக இருந்தவர் கருணாநிதி என்பதற்காகத்தான் அந்த பேனாவை தன்னுடைய சமாதிக்கு பின்னால் ஒரு 80 கோடி, மொத்தம் 113 கோடியில் அந்த பேனாவை நிறுவுகின்றார் என்றால் தமிழ்நாட்டு மக்களை எப்படி வஞ்சிக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை ஏமாளித்தனமாக ஸ்டாலின் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாமெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ் தமிழ் என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் தமிழுக்காக இன்று வரையில் எதையும் செய்யவில்லை. தமிழுக்காக அவர் எந்த போராட்டமும் நடத்தவில்லை. அவருடைய பெயரே ஸ்டாலின். கருணாநிதி பல்வேறு குற்றச்சாட்டுகளில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி 14 4 மாதம் சிறையில் இருக்கின்றார். ஆனால் முதலமைச்சராக இருக்கின்ற கருணாநிதி, தான் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் தான் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது சத்திய பிரமாணம் செய்கின்றார். சட்டவிரோத காரியங்களை எல்லா முதலமைச்சரும் சத்திய பிரமாணம் செய்துதான் பதவி ஏற்பார்கள். ஆனால் ஸ்டாலினும் அப்படித்தான் சத்திய பிரமாணம் செய்து பதவியேற்று இருக்கின்றார். பதவியேற்று முதலமைச்சராக இருக்கின்றார். ஒரு குற்றவாளி ஜாமீனில் வெளிவருகிறார். அவருக்கு இவர் என்ன செய்ய வேண்டும்? அவரை பற்றி எதுவும் பேசக்கூடாது. ஆனால் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன் என்று வரவேற்கின்றார். ஒரு குற்றவாளியை வரவேற்கின்றார். அதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு அதே பதவியை மீண்டும் தருகிறார். மதுவிலக்கு, மின்சாரத்துறையை மீண்டும் தருகிறார். இது காட்டு மிராண்டித்தனம் என்று சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி சொல்லுகிறது. சுப்ரீம் கோர்ட் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சொல்கின்றார், தமிழ்நாட்டில் மக்களாட்சி நடக்கிறதா அல்லது மன்னராட்சி நடக்கிறதா என்பதை சுப்ரீம் கோர்ட் நீதியரசர் சொல்கின்றார். இதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், திராவிட ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் வெற்றி தலைகுனிய வேண்டும். ஆனால் அவர்களுக்கு அந்த சிந்தனையே இல்லை. நீதியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. ஒரு காட்டு தர்பாராக, காட்டு மிராண்டித்தனமாக இந்த அரசை நடத்தி கொண்டு போகிறார்கள் என்பதற்கு இது ஒரு வெட்கக்கேடான ஒரு செயலாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.